Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வாட்ஸ்அப்ல நம்ம நிறைய விதமான ட்ரிக்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம். ஸோ எல்லா ட்ரிக்ஸும் வந்தாலும் ஆனா இன்னைக்கு பார்க்கக்கூடிய ட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு யூஸ் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு ட்ரிக்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன ட்ரிக்ஸ் அப்படின்னா P N R status, அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல டிக்கெட் புக் பண்ணக்கூடிய அந்த P N R நம்பரை வச்சு நம்ம ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்ல செக் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம புக் பண்ண ட்ரெயின் வந்து எந்த இடத்துல இருக்குது, எங்க வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற லைவ் லொகேஷனை உங்களுடைய வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஈஸியா அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ட்ரிக் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை இன்னும் subscribe பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா உடனே கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, எப்படி வாட்ஸ்அப்ல நம்ம P N R status வந்து எப்படி செக் பண்றது, அது மட்டும் இல்லாம ட்ரெயின் வந்து லைவ் லொகேஷன் எங்க இருக்குது அப்படிங்கறத எப்படி செக் பண்ண முடியும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். நீங்க என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய டயல் பேட் ஓபன் பண்ணிக்கோங்க. டயல் பேட்ல நான் சொல்லக்கூடிய நம்பரை நீங்க என்ன பண்ணிக்கணும், கான்டாக்ட்ல சேவ் பண்ணணும். ஸோ அந்த கான்டாக்ட்ல நீங்க சேவ் பண்ணா மட்டும் தான் முடியும். இப்போ நான் வந்து ஏற்கனவே வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். Seven three seven three four nine three eight nine one zero four அப்படிங்கிற ஒரு டென் டிஜிட்ஸ் நம்பரை நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட்ல உங்களுடைய கான்டாக்ட்ல நீங்க சேவ் பண்ணி வைக்கணும். ஸோ எனி நேம்ல போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து P N R status அப்படிங்கிற மாதிரி சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த நேம்னாலும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதை சேவ் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய வாட்ஸ்அப்பை ஓபன் பண்ணுங்க. இப்போ வாட்ஸ்அப்பை ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, மேல சர்ச்சில் நீங்க என்ன நேம்ல சேவ் பண்ணீங்களோ அந்த நேமை நீங்க என்ன பண்ணுங்க, சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணி நமக்கு வந்து இந்த கான்டாக்ட்ஸ் வந்து நமக்கு ஓபன் ஆயிரும். ஓபன் ஆனதுக்கு அப்புறம் இது மூலமா தான் நம்ம என்ன பண்ண போறோம், P N R ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ண போறோம். எப்படி P N R ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ண போறோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணிக்கணும், இதை கேப்ஸ்ல ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு P N R type பண்ணிட்டு ஸ்பேஸ் விட்டு உங்களுடைய P N R நம்பரை வந்து நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இதுல டைப் பண்ணுங்க. டென் டிஜிட்ஸ் நம்பரை நான் வந்து ஏதாவது ஒரு நம்பரை கொடுக்குறேன். ஸோ என்கிட்ட P N R number இல்ல, உங்களுக்கு இதை அறிமுகப்படுத்துறதுக்காக தான் நான் வந்து இந்த நம்பரை போட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு P N R number இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கொடுங்க. இது சக்சஸ்ஃபுல்லா எல்லாத்துக்குமே வந்துகிட்டு இருக்குது, நீங்க கண்டிப்பா செக் பண்ணலாம். இப்ப பாருங்க, நான் வந்து கொடுக்குறேன். இது P N R number இல்ல அப்படிங்கிறதுக்காக என்ன வந்துருச்சுன்னு பாருங்க. இது வந்து இன்வேலிட் P N R number அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. ஸோ கரெக்டான P N R நம்பரை வந்து கரெக்ட் டைப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு எஸ்எம்எஸ் வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி நீங்க கரெக்டா டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு P N R status வந்து நீங்க இதுல செக் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் இருக்குது, ட்ரெயின் வந்து லைவ் லொகேஷன்ல எப்படி நீங்க செக் பண்ணுவீங்க அப்படின்னா, ஸோ நீங்க ட்ரெயின் வந்து புக் பண்ணிருப்பீங்க, டிக்கெட் புக் பண்ணா அந்த டிக்கெட்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய ட்ரெயினுடைய நம்பர் இருக்கும். அந்த ட்ரெயின் நம்பரை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் என்ன பண்ணிருக்கிறேன், ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ ட்ரெயின் நம்பர் பாத்தீங்கன்னா இங்க நிறைய இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இதுல ஏதாவது ஒரு ட்ரெயின் நம்பரை எடுத்து நம்ம வந்து ட்ரெயின் வந்து எந்த லொகேஷன்ல இருக்குது, லைவ்ல போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ செக் பண்ண போறோம். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ட்ரெயின் நம்பர் கண்டிப்பா தேவை. இப்போ நான் என்ன பண்ணேன், one two six nine four அப்படிங்கிற ட்ரெயின் நம்பருக்கு பாத்தீங்கன்னா பேர் சிட்டில் அது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதரைக்கு வந்து கிளம்பி இருக்குது. ஏழு நாற்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வந்து ரீச் ஆக போகுது. அதனால நான் என்ன பண்ணுறேன், பிஎல் சிட்டி பார்த்தீங்கன்னா one two six nine four அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரை நான் வந்து நோட் பண்ணிக்கிறேன். நோட் பண்ணிட்டு இப்போ நம்ம வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிட்டு இப்போ அந்த கான்டாக்ட்ஸ் பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் அந்த கான்டாக்ட் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்களா, அந்த ட்ரெயின் நம்பரை நீங்கள் இங்கே டைப் பண்ணோம். One two six nine four இதுதான் நம்ம ட்ரெயின் நம்பரு. டைப் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், சென்ட் பண்ணுங்க. சென்ட் பண்ணால் நமக்கு அடுத்த செகண்ட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரெயின் வந்து லைவ் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இங்கே காமிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்து ரீச் ஆயிரும், இருபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சுக்குள்ள வந்து ரீச் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஸோ ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸில் வந்து லேட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் வந்து இங்கே ஈஸியாக காமிச்சிட்டாங்க. ஸோ இதன் மூலமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், ட்ரெயின் வந்து எந்த இடத்துல இருக்குது, எங்கே வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், முன்னாடியே போய் ஸ்டேஷனில் வந்து இருக்கலாம். ஸோ இதுக்காக நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணிட்டோம், ஒம்பது வரைக்கும் ட்ரெயின் அப்படின்னா ஒம்பது மணிக்கே போய் இருப்போம். ஆனால் அந்த ட்ரெயின் வந்து ஒரு சில நேரங்கள் லேட் ஆகிறதுனால பதினோரு மணிக்கு கூட வரலாம். ஒம்பது வரைக்கும் வர வேண்டிய ட்ரெயின் வந்து பதினோரு மணிக்கு வரும்போது நம்ம முன்னாடியே போய் ஒன்பது மணிக்கு போகிறதுனால ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து வெயிட் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறதுக்காக தான் இந்த ட்ரிக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இனிமேல் வந்து வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கரெக்டான டைமிங்கில் போகிறதுக்கு நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். உங்களுடைய ட்ரெயின் நம்பரை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக ரயில்வே ஸ்டேஷனில் போய் நீங்கள் வந்து ட்ரெயினை புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட டைமிங் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் இன்னும் இந்த விஷயத்தை தெரியாம இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த தகவல் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒன்றரை சேனலை subscribe பண்ணிக்கோங்க.